வணக்கம். திருச்செந்தூருக்கு கொடிமரம் வந்த கதையை பற்றி இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பு நம் சிறுகதை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்பட வேண்டுமா? அப்படியென்றால் நீங்கள் அவசியம் திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் அதிகாலையில் நடைபெறும் கொடிமர பூஜையில் கலந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன திருச்செந்தூர் ஆலய கொடிமர பூஜையில் விசேஷம் உள்ளது என்று யோசிக்கின்றீர்களா? திருச்செந்தூர் ஆலயத்தில் தினமும் மூலவர் நடை திறப்பதற்கு முன்பாக முதன் முதலில் ஆலயத்தின் கொடிமரத்துக்குத்தான் பூஜை நடைபெறும். இந்த கொடிமரம் பொதிகை மலையிலிருந்து வரப்பெற்ற சந்தன மரமாகும். இந்த கொடிமரம் சந்தன கொடிமரம் என்பது பல பேருக்கு தெரியாது. இந்த கொடிமரம் திருச்செந்தூர் ஆலயத்திற்கு வந்த வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்வோம். முன்னொரு காலத்தில் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மாசி திருவிழா நடைபெறவில்லை. காரணம், அங்கு கொடிமரம் இல்லை. ஆகவே திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொடிமரம் வைக்க வேண்டுமென்று ஊர்கூடி பேசி முடிவெடுத்தனர். உடனே ஆறுமுகம் ஆசாரி என்பவர் தலைமையில் இருபத்தி ஓரு பேர் கொண்ட குழு மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கொடிமரம் வெட்ட கிளம்பினார்கள். திருச்செந்தூர் மந்தை அருகே உள்ள ஒரு அம்மன் கோவிலில் அந்த குழுவினர் சாமி கும்பிட சென்றனர். அம்மன் கோவில் முன்பு மற்றவர்கள் நின்று கொண்டனர். அம்மனை வணங்க ஆறுமுகம் ஆசாரி மட்டும் கருவறைக்குள் நுழைந்து அம்மனை வணங்கினார். அப்போது அம்மன் கண்களில் இருந்து நீர் வழிந்தது. பயந்து போய் படபடுத்து போன ஆசாரி, அம்மனே, ஏன் இந்த நிலை? தங்கள் கண்களில் நீர் வழிய காரணம்தான் என்ன என்று கேட்டார். அதற்கு அம்மன், மகனே, நீங்கள் செய்யும் பணி நல்ல பணிதான். ஆனால் அந்த பணியில் ஈடுபடும் உன்னை தவிர வேறு யாரும் உயிரோடு திரும்ப மாட்டார்கள். அதை நினைத்துதான் எனக்கு வருத்தமாக உள்ளது. இதை நீ அவர்களிடம் சொல்லிவிடாதே. இது ஆண்டவன் கட்டளை. இந்த நிலை தெரிந்த காரணத்தினால்தான் என் கண்களில் கண்ணீர் வந்தது என்று கூறினார். உடனே அதிர்ந்து போன ஆறுமுகம் ஆசாரி அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தார். இதை வெளியே உள்ளவர்களிடமும் சொல்லக்கூடாது, சொன்னால் தெய்வ குத்தமாகிவிடும். அதே நேரம் நம்பி நம்மோடு வருபவர்களை காப்பாற்ற வேண்டும். என்ன செய்வது என்று குழம்பினார். ஆயினும் கலங்காமல் முருகன் மீது பாரத்தை போட்டுவிட்டு களக்காடு அருகே உள்ள ஏர்வாடிக்கு வந்தார். அங்கு சின்னத்தம்பி மரக்காயர் என்ற மந்திரவாதி ஒருவரை சந்தித்தார். அவரிடம் முருகப்பெருமானுக்கு கொடிமரம் வெட்ட வந்த கதையை கூறி உதவிக்கு கூப்பிட்டார். சின்னத்தம்பி மரக்காயரின் மனைவி பாத்திமா பீவி அவரை தடுத்தார். நான் நேற்று முன்தினம் இரவு பயங்கர கனவு கண்டேன். அதில் உமது உயிருக்கு ஆபத்து உள்ளதாக அறிகுறி காட்டுகிறது. எனவே கொடிமரம் வெட்ட நீங்கள் செல்ல வேண்டாம் என்று கூறினாள். ஆனால் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. மனைவி உடனே அழுதாள். நமது குடும்பம் உம்மை நம்பித்தான் உள்ளது, தயவு செய்து செல்ல வேண்டாம் என்று தடுத்து கூறியும் சின்னத்தம்பி மரக்காயர் கேட்கவில்லை. விதி யாரை விட்டது? அவர் ஆறுமுகமாசாரி குழுவினருடன் களக்காடு மலைக்கு சென்றார். அவர்கள் திருச்செந்தூரில் இருந்து இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளில் வந்து இருந்தார்கள்.
அந்த வண்டிகள் அணிவகுத்து களக்காடு மலையை நோக்கி சென்றது. ஆனால் அவர்களுக்கு தேவையான கொடிமரம் கிடைக்கவில்லை. அலைந்து திரிந்து பார்த்தார்கள். பக்கத்தில் எந்த இடத்திலும் சரியான மரம் கிடைக்கவில்லை. எனவே காக்காட்சி மலை என்று அழைக்கப்படும் மேற்கு தொடர்ச்சி மலையான பொதிகை மலை உச்சிக்கு சென்றனர். அங்கு அற்புதமான நல்ல உயரமான சந்தன மரம் ஒன்று இருந்தது. ஆகா, இந்த மரம்தான் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஏற்ற கொடிமரம் என்றார் ஆறுமுக ஆசாரி. அவர் சின்னத்தம்பி மரக்காயரிடம் இம்மரத்தை பற்றி கேட்கிறார். ரம்யமான வாசனையுடன் இருக்கும் அந்த அற்புத மரத்தை குறித்து மை போட்டு பார்க்கிறார் மாந்திரீகரான சின்னத்தம்பி மரக்காயர். அப்போது அந்த மரத்தின் அடிமரத்தில் சுடலை மாடனும் மேல்முனையில் சங்கடகாரனும் உட்பட இருபத்தி ஓரு தேவதைகள் இருந்தது தெரிய வந்தது. அந்த இருபத்தி ஓரு தேவதைகளையும் விரட்டிவிட்டுதான் மரத்தினை வெட்ட வேண்டும் என்பதால் அதற்கான ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்தனர். முதலில் மந்திரம் மூலம் தேவதைகளை விரட்ட மை போட்டார் மரக்காயர். மற்றவர்களை கோடாரி கொண்டு வெட்டச் சொன்னார். கோடாரி மூலம் வெட்டப்பட்ட மரம் கோடாரியை திருப்பி விட்டது. உடனே அந்த கோடாரி மரத்தை வெட்டிய இருபது பேர்களின் கழுத்தில் பட்டது. அலறியபடியே இருபது பேரும் இரத்த வெள்ளத்தில் சரிந்தனர். அதைத் தொடர்ந்து அவர்கள் மரணமடைந்தனர். இதனால் ஆறுமுக ஆசாரி அதிர்ச்சி அடைந்தார். ஐயோ, நான் என்ன செய்வேன் என்று மந்திரவாதி சின்னத்தம்பி மரக்காயரிடம் சென்றபோது அவரும் ரத்தம் கக்கி இறந்திருந்தார். அடுத்த வினாடி ஆறுமுக ஆசாரிக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. இதற்கிடையில் அந்த மரத்தில் இருந்த இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் மரத்தை விட்டு கீழே இறங்கி ஆறுமுக ஆசாரியை விரட்டியது. உயிருக்கு பயந்த அவர் காக்காட்சி மலையை விட்டு ஓடினார். அடுத்து பொதிகை மலைக்கு வந்தார். அந்த இடத்தை விட்டு கீழே இறங்கி ஓட ஆரம்பித்தார். இறுதியில் தாமிரபரணி ஆற்றங்கரையில் சொரிமுத்து ஐயனார் கோவிலில் வந்து ஐயனார் காலை பற்றி கொண்டு காப்பாற்றி கூற கத்தினார். சொரிமுத்து ஐயனார் இருபத்தி ஓரு மாட தேவதைகளையும் அழைத்து சமாதானம் செய்தார். முருகன் எனது சகோதரன்தான். அவன் கோவிலுக்கு தானே கொடிமரம் செல்கிறது, பிறகு ஏன் தடுக்கிறீர்கள் என்று கூறினார். அதற்கு சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் நாங்கள் வசிப்பதற்கு இது போன்ற வேறு சந்தன கொடிமரம் இல்லை என்றும், திருச்செந்தூர் ஆலயத்தில் இந்த கொடிமரம் பிரதிஷ்டை செய்யப்பட்ட பின்பு தங்களை தொடர்ந்து இந்த கொடிமரத்திலேயே வாசம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்றும், தங்களுக்கு முதல் பூஜை நடத்திய பின்பே மூலவருக்கு பூஜைகள் நடத்த வேண்டும் என்று சொரிமுத்தையனாரிடம் வேண்டினர். சொரிமுத்தையனாரும் அவர்களது வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை அவர்களே வெட்டி அதை திருச்செந்தூரில் கொண்டு சேர்த்து ஆலயத்தில் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்றும் அவர்களை அந்த கொடிமரத்திலேயே தொடர்ந்து வாசம் செய்து கொள்ளும்படியும் உத்தரவிட்டார். அதன்படி சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் அந்த சந்தன மரத்தை வெட்டினார்கள். பின் இருபத்தி ஓரு மாட்டு வண்டிகளையும் ஒன்றாக கட்டினர். அந்த சந்தன மரத்தை அப்படியே தூக்கி வைத்து திருச்செந்தூர் நோக்கி கொண்டு சென்றார்கள். அம்மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக வைக்கப்பட்டுள்ளது.
சொரிமுத்தையனார் உத்தரவின்படி சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஒரு மாட தேவதைகளும் இந்த கொடிமரத்தில் வாசம் செய்து வருகின்றனர். இப்போதும் திருச்செந்தூர் ஆலயத்தில் மாசி திருவிழா நடைபெறும்போது ஆடு வெட்டி சுடலை மாடனுக்கும் சங்கடகாரனுக்கும் படைத்துவிட்டுதான் தேர் ஓட வேண்டிய வேலைகளை செய்வார்கள். மாசி திருவிழா தேர் ஓடும்போது அதிலேயும் சங்கடகாரன் தேர் மேல் ஏறி சரி போகலாம் என்று கூறியவுடன் தான் தேர் நகரும். மேற்கண்ட தகவலை கொடிமரக்காவியம் என்றும் வில்லுப்பாட்டு கதையில் இருந்து தூத்துக்குடி மாவட்டம் திருவைகுண்டம் அருகில் உள்ள கிளாக்குளம் கிராமத்து வில்லுப்பாட்டு கலைஞர் சண்முகசுந்தரம் கூறியுள்ளார். இந்த கதை நெஞ்சை பதற வைப்பது போல் உள்ளதல்லவா? திருச்செந்தூர் ஆலயத்தில் உள்ள கொடிமரம் பிரம்மாண்டமானது. அதை இருபத்தி ஓரு மனிதர்கள் கொண்டு வருவது என்பது இயலாதது. ஆனால் சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் சேர்த்து அந்த மரத்தினை வெட்டி இருபத்தி ஓரு மாட்டு வண்டியும் ஒன்றாக கட்டி அதில் தூக்கி வைத்து வந்த ஒரு சம்பவம் மலைப்பான விஷயமாக இருந்தாலும் இதை நம்பியே தீர வேண்டும். ஏன் என்றால் இப்போது போல் முன்பு போக்குவரத்து வசதி கிடையாது. எனவே இருபத்தி ஓரு மாட்டு வண்டி நேராக திருச்செந்தூர் நோக்கி வரும்போது சாலையில் தடையெதுவும் இருந்திருக்காது. சொரிமுத்து ஐயனாரின் ஆசியுடன் சுடலை மாடன், சங்கடகாரன் உள்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளும் இன்றளவும் வாசம் செய்து வரும் பொதிகை மலையில் இருந்து கொண்டு வரப்பட்ட சந்தன மரமே தற்போது திருச்செந்தூரில் கொடிமரமாக இருப்பதால் இந்த கொடிமரத்திற்கு முதலில் பூஜைகள் நடைபெற்ற பின்னரே மூலவருக்கான நடை திறக்கப்பட்டு நிர்மாலயம், அபிஷேகம், மற்ற பூஜையெல்லாம் நடைபெற்று வருகிறது. தினமும் காலை ஐந்து மணிக்கு கொடிமரத்துக்கு பூஜைகள் நடைபெறும்போது இரண்டு பேர் மந்திரத்தை பகிர்ந்து சொல்ல அவர்களுடன் சேர்ந்து மற்றவர்கள் ஒவ்வொரு மந்திரத்தின் முடிவிலும் நமஸ்காரம் செய்வார்கள். அதிகாலையில் நடைபெறும் இந்த கொடிமர பூஜையில் கலந்து கொண்டால் சுடலை மாடன், சங்கடகாரன் உட்பட இருபத்தி ஓரு மாட தேவதைகளின் ஆசிகள் கிடைக்கப்பெற்று உங்கள் வாழ்க்கையில் நல்ல திருப்பம் ஏற்படுவது என்பது உறுதி. இந்த கொடிமர பூஜையில் நீங்கள் கலந்து கொண்டால் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல திருப்பம் உண்டு.